சாமி, இனிக்காத இனிப்புக்கு இன்னைக்கு சொன்ன என்னைக்கும் வச்சுக்க சாமி மனசுல. சக்கரை போக சொல்றேன் வழி ஒண்ணு, அக்கறை கொண்டு கேளு சாமி. சுகமா சுண்டக்கா 10 எடுத்துக்க, பதமா நசுக்கி கொஞ்சம் மென்மையாக்கிக்க சாமி எடுத்த சுண்டக்காய. பின்ன வெந்நீரில போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்க சாமி. அது பின்ன முனைப்பா முன் விரல்களால கொஞ்சம் உப்பெடுத்து போட்டுக்க. அது பின்னையும் சொல்றேன் கேட்டுக்க. தண்ணிய மட்டும் தனிவா இருத்திக்க சாமி. இருத்ததுல கருத்தா கருஞ்சீரகத்தூளு ஒரு தேக்கரண்டி அளவு கலந்துக்க சாமி. கலந்த கலவையில 7 பாலாட அளவு மட்டும் கிண்ணம் ஒண்ணுல ஊத்தி எண்ணமத இருத்தி எடுப்பா அருந்திக்க சாமி. வெறும் வயித்துல நாள் பழகழிஞ்சு நோக்கு சாமி. உளமா உணர்வ பதமா சர்க்கரையெல்லாம் பறந்தோடி இருக்கும். பரவசந்தான் சாமி வாழ்வுல உனக்கு.